இப்போ வந்து முட்டை போடாமல் பேரிச்சம்பழ கேக் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன்னு பாருங்கள். இப்போ வந்து பேரிச்சம்பழம் கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கிறேன், எழுதியும் இருக்கிறேன் பாருங்க. இதுக்கு வந்து தேயிலை சாயத்துக்குள்ளே சுடுதண்ணி விட்டு அந்த சாயத்தை எடுக்க வேணும். அதை முதல்ல ஊற விட்டு வைப்பேன். பேரிச்சம்பழத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த தேயிலை சாயத்தை அதுக்குள்ளே ஊற்றி ஒரு 3 மணித்தேலம் ஊற வச்சுடுவோம். கொஞ்சம் இளஞ்சுடு தண்ணியை விட்டு பேரிச்சம்பழம் மட்டத்துக்கு தண்ணியை விட்டு ஊற விடுவோம். இனி கேக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து பட்டர், சீனி, டின் பால் மூண்டையும் கிரைண்டரில் போட்டு அடிச்செடுக்கணும். இப்போ வந்து அந்த பேரிச்சம்பழம் ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை அந்த அரைச்ச கலவைக்குள்ளே போட்டு ஒருக்கா அப்படி ரெண்டு தரம் அப்படி சுற்றி போட்டு நிப்பாட்டணும். ஆகலை நல்லா அரைக்கக்கூடாது. இப்போ வந்து கோதுமை மா, சுக்குலா பவுடர், baking powder மூண்டையும் போட்டு நல்லா அரிச்செடுங்கோ. எடுத்த மாவுக்குள்ளே அந்த ரவையும் போட்டு எல்லா மாவையும் ஒன்று சேர கலந்தெடுக்கணும். இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கரண்டியால் நல்லா சேர்த்து எல்லாத்தையும் கிளறி கலந்து விட்டால் சரி. விரும்பினா கொஞ்சம் வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து அந்த கலந்த மாவை ஒரு தட்டையான பாத்திரத்தில் ஊற்றி அவனுக்குள்ளே வச்சா சரி. இப்போ வந்து அவனை 180 பாகையில் விட்டு 45 நிமிஷத்துக்கு செட் பண்ணி விட்டீங்கன்றால் ஓகே.
இப்போ வந்து கேக்கெல்லாம் அவிஞ்சு பொங்கி வந்திருக்குது. நீ வெட்டி போட்டு காட்டணும் அப்படி இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. வெட்டைக்குள்ளேயே தெரியுது பார்க்க எனக்கு. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.